கவுண்டரில் வாங்கும் ரயில் பயணச்சீட்டுகளை IRCTC இணையதளத்தில் ரத்து செய்து கொள்ளலாம் என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் பயணச்சீட்டை IRCTC இணையதளம் மூலம் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் ரத்து செய்து கொள்ளலாம் என்றும் அல்லது 139 உதவி எண்ணை தொடர்பு கொண்டும் ரத்து செய்து கொள்ளலாம். ஆனால் கட்டணத்தை முன்பதிவு மையங்களில் மட்டுமே பெற முடியும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஹரியானா மாநிலத்தில் குருகிராமில் உள்ள பசாய் சவுக் பகுதியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் ஏராளமான குடிசை வீடுகள் எரிந்து சேதமடைந்தன. ஒரு குடிசையில் பற்றிக் கொண்ட தீ அடுத்தடுத்த வீடுகளுக்கும் வேகமாக பரவியது. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் ரன் ஃபார் ஃபிட் என்ற உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள உதவும் ஓட்டம் என்ற மாரத்தான் ஓட்டத்தை அம்மாநில முதலமைச்சர் பஜன்லால் சர்மா மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ராஜ்யவர்தன் ரத்தோர் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியின் போது தேசிய கொடியின் மூவண்ணங்களில் பலூன்கள் பறக்கவிடப்பட்டன. தெலுங்கு தேச கட்சியின் 43வது நிறுவன தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி அமராவதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆந்திர முதலமைச்சரும் தெலுங்கு தேச கட்சியின் தலைவருமான சந்திரபாபு நாயுடு கலந்து கொண்டு கட்சிக் கொடியை ஏற்றினார். இந்நிகழ்ச்சியில் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காவல்துறையினருக்கான 500 இருசக்கர வாகனங்கள் மற்றும் 300 நான்கு சக்கர வாகனங்கள் சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதேபோன்று தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினருக்கான நீர்த்தாங்கி வண்டிகள் 500 இருசக்கர வாகனங்களின் சேவையையும் அவர் தொடங்கி வைத்தார். மேலும் சுமார் 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 96 காவலர் குடியிருப்புகள், 2 காவல் நிலையங்கள், தீயணைப்புத்துறை மற்றும் மீட்பு பணியாளர்களுக்கான 45 குடியிருப்புகள், 4 தீயணைப்பு நிலைய கட்டிடங்கள் ஆகியவற்றையும் காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் மதுக்கடைகளை மூடவும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் நடைபெறும் பெரும்பான்மையான குற்றங்களுக்கும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கும் மதுதான் காரணம் என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன என்றும், மது அருந்துவதால் தமிழ்நாட்டில் மட்டும் ஆண்டுக்கு 2 லட்சம் பேர் உயிரிழப்பதாக ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது என்றும் கூறியுள்ளார். தில்லி துணைநிலை ஆளுநர் VK Saxena தமிழகம் வந்துள்ளார். நீலகிரி மாவட்டம் உதகைக்கு சென்றுள்ள அவர் அங்குள்ள மலைவாழ் கிராமத்தில் தோடரின மக்களை சந்தித்து பேசினார். அங்குள்ள வாழ்வியல் நிலை குறித்து கேட்டறிந்த ஆளுநர் அவர்களுடன் இணைந்து பாரம்பரிய நடனமும் ஆடி மலைவாழ் மக்களை மகிழ்வித்தார். தமிழ்நாட்டிற்கு மும்மொழி கொள்கைதான் நன்மை பயக்கும் என்று புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தின் பல பள்ளிகளில் மும்மொழி கொள்கைதான் உள்ளது என்றும், எனவே இருமொழி கொள்கையை தான் அனுமதிப்போம் என்று கூற வேண்டாம் என்றும் கூறினார். மேலும் தாட்கோவில் பெரிய அளவில் முறைகேடு நடைபெற்றுள்ளதாகவும் கூறியுள்ளார்.
நேபாளத்தில் மன்னராட்சியை கொண்டு வரக்கோரி ஒரு பிரிவினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டத்தின் போது மன்னராட்சி ஆதரவாளர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே மோதல் வெடித்ததை அடுத்து தலைநகர் காத்மண்டுவின் சில இடங்களில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து டிங்கியூ, சினமனங்கல், கொட்டேஸ்வர் நிலைமை சீரடைந்ததால் ஊரடங்கு உத்தரவு விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளது. முசாஃபர்பூர் திருச்சி இடையே ஒரு வழி சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி இன்று மதியம் 2 மணிக்கு முசாஃபர்பூரிலிருந்து புறப்படும் இந்த சிறப்பு ரயில் மூன்றாம் நாள் மாலை 6:30 மணிக்கு திருச்சியை அடைகிறது. இந்த ரயில் விஜயவாடா, கூடூர், சென்னை எழும்பூர் வழியாக இயக்கப்பட உள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள பன்னாரி மாரியம்மன் கோவிலில் குண்டம் திருவிழா பூச்சாட்டுதலுடன் தொடங்கியுள்ளது. பவானிசாகர் பகுதியில் உள்ள தொட்டம்பாளையம் கிராமத்தில் பன்னாரி அம்மன் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து சப்பரமானது இக்கரை தத்தப்பள்ளி கிராமத்திலிருந்து பவானி ஆற்றில் பரிசல் மூலம் ஆற்றை கடந்து அக்கரை தத்தப்பள்ளி கிராமத்தை சென்றடைந்தது. அடுத்து உத்தண்டியூர், ஐயன் சாலை, ராமாபுரம், பகுத்தம்பாளையம் உள்ளிட்ட கிராமங்களில் திருவீத உலா நடைபெறவுள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் அதிகரித்துள்ளது. சர்வதேச சந்தையில் நிலவும் நிச்சயமற்ற தன்மை காரணமாக தங்கத்தின் விலையில் ஏற்ற இறக்கம் இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்று கிராமுக்கு 20 ரூபாய் வீதம் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 8,360 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் தங்கம் 66,880 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலையில் சிறிது சரிவு ஏற்பட்டுள்ளது. ஒரு கிராம் வெள்ளி 113 ரூபாய்க்கும் ஒரு கிலோ பார் வெள்ளி 1,13,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.